நான் கருணாநிதியை கேட்கிறேன். கருணாநிதியை மம்மால அடியே, உனக்கு கொஞ்சம் நெஞ்ச அரிப்பல்லடி, நீ கெட்ட கேடு. கருணாநிதியை கேட்கிறேன். அவ அதோட உள்ள கோயம்புத்தூர்ல சொல்ற, கருணாநிதியும் ஸ்டாலினும் ராஜினாமா செய்து விட்டு வர வேண்டும். எங்க வர வேண்டும்? சரி, அவர் குடும்ப அரசியல் பண்றார். இத இந்த குடும்ப அரசியல் பண்றாருன்னு சொல்லையிலதான் எனக்கு கொஞ்சம் நெஞ்சமா இல்ல பத்திக்கிட்டு எரியுது. அது என்ன குடும்ப அரசியல்? குடும்பத்தை பத்தி எல்லாம் நீ ஏன் பேசுற? ஊரு மேஜ மாட, நீ கெட்ட கேடு, நீ ஏடி கேட்கிற இந்த கேள்வியை? குடும்ப அரசியல் பண்றான். எனக்கு என்ன புள்ளையா குட்டியா? எனக்கு என்ன புள்ளையா குட்டியா? அதை யாருகிட்ட கேட்கிற? உனக்கு பிள்ளை இல்லைங்கிறது எங்க தப்பா? அதை கூட கேட்க வேண்டிய நேரத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல கேட்டிருந்தா கூட முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இப்ப கேட்கிறியே, இனிமே நீ முயற்சி பண்ணாலும் ஆக போறதில்ல, நான் பகிரத முயற்சி பண்ணாலும் நடக்க போறதில்லை. அண்ணன் இப்ப அண்ணா சாலைன்னு பேரு, அப்ப மவுண்ட் ரோடுன்னு பேரு. அப்ப அங்க கீதா ஹோட்டல் ஒண்ணு இருந்துச்சு தெரியுமா? அந்த கீதா ஹோட்டல்ல இருந்த மேனேஜர் தான் இவளுக்கு புரோக்கர். அம்மா அம்மான்னு வால் போஸ்ட் அடிக்கிறீங்க, ஜாடு மாறி பாடுகாப்பையில இழுத்தாடா அவளை. எம்ஜிஆருக்கு ஒரு அண்ணன் இருந்தாரே தெரியுமா? அவளை மட்டும் இல்லைன்னு என் முன்னாடி சொல்ல சொல்லு, அவ முன்னாடியே நான் தூக்கில தொங்குறேனா இல்லையான்னு பாரு. இல்லைன்னு மட்டும் அவர் சொல்லிடு. இதே ஏவிஎம் கல்யாண மண்டபம் இருக்கே தெரியுமா? அங்கதான் எம்ஜிஆருடைய அண்ணன் சக்கரபாணியுடைய மக ராதாமணிக்கு திருமணம். அந்த திருமணத்துக்கு யார் தலைவர் யார் தெரியுமா? நம்ம தலைவர் கலைஞர் தான் அந்த திருமணத்துக்கு தலைவர். அப்ப சென்னையில போலீஸ் கமிஷனர் யார் தெரியுமா? தேவாரம் தான் போலீஸ் கமிஷனர். தலைவர் தலைமை தாங்கி திருமணத்தை நடத்திட்டு இருந்தார். எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட்டிட்டு திருமணத்துக்கு வந்தார். அவ்வளவுதான், திருமணம் முடிஞ்சு போச்சு. கலைஞர் மகாபலிபுரம் போயிட்டார். அடுத்த நாள் ஜெயலலிதாவை தூக்கி போட்டு எம்ஜிஆர் நாலு மிதி மிதிச்சு அஞ்சாறு நாள் வெளியில அவரோட உடம்பு கட்டி போட்டிருந்தார். இதோட நிறுத்திக்கவா, இல்ல இன்னும் கொஞ்சம் போகவா?